தலைமுடி பிரச்சனையை சரி செய்ய உதவும் செம்பருத்தி பொடி. தலைமுடியை சரியாக பராமரிக்காமல் விட்டோம்னா அப்போது முடி பலவீன பலவீனமாகி அது பொலிவிழப்பதோட உதிரவும் ஆரம்பிக்குது. இந்த தலைமுடி பிரச்சனைக்கு எத்தனை எண்ணெய் பயன்படுத்தினாலும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளால் எளிதாக நம்ம இதை சரி பண்ணிக்கலாம். செம்பருத்தி, இந்த செம்பருத்தி எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். நகரங்களில் கூட பெரும்பாலும் செம்பருத்தி பொடி கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா. இந்த செம்பருத்தி பொடி அல்லது செம்பருத்தி பூ இது கூட தயிர், தேங்காய் பால், கற்றாழை ஜெல்லு இதெல்லாம் கலந்து பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி தலையில் தடவி அரை மணி நேரம் வச்சிருந்து அப்புறம் குளிச்சோங்கன்னா முடியோட வலிமை அதிகரிக்கும், முடி கொட்டாது. செம்பருத்தி பொடியை தண்ணி சேர்த்து கலக்கி தலைமுடி அடி வேர் வரைக்கும் படும்படி தடவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிருந்து அப்புறம் சீயக்காய் பயன்படுத்தி குளிக்கணும். இப்படி செஞ்சுட்டு வந்தால் தலைமுடியில் இருக்கிற எண்ணெய் பசை நீங்கும். வெந்தயம், மோர், செம்பருத்தி பொடி சேர்த்து ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் பசையாக்கி அந்த முடியில தடவி காய வச்சு அதுக்கப்புறம் அலசிட்டு வந்தோம்னா பொடுகு தொல்லை சரியாகும். ரோஸ்மேரி ஆயில், தயிர், செம்பருத்தி பொடி கலந்த கலவையை தலையில தடவி குளிச்சா முடி உதிரும் பிரச்சனை குறையும். செம்பருத்தி பூ மற்றும் அதோட இலையை பசையாக்கி ஆலிவ் ஆயில் அப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து தலையில தடவி காஞ்சதும் குளிச்சுட்டு வந்தாக்க தலைமுடியோட வளர்ச்சி சீக்கிரமா அதிகரிக்கும். செம்பருத்தி பொடி மற்றும் மருதாணி பொடியை தண்ணி சேர்த்து கலந்து தலைமுடியில தடவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சா நரமுடி கொஞ்சம் கொஞ்சமா குறையும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.